ஆனால் துணிச்சலாக எது வந்தாலும் எதிர்கொள்வோம் என்ற நிலையில நம் மக்கள் ஒன்று வழக்கு சம்பந்தப்பட்டு வந்தாலும் சரி, அல்லது மருத்துவ ரீதியில் வந்தாலும் சரி, அவர்களெல்லாம் எவ்வளவு மனிதாபிமானம் காட்ட முடியுமோ இன உணர்வோடு காட்டி அவர்களெல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய அருமையான பண்பாளர்கள் தேவேந்திரர்களுக்கு கிடைத்த சொத்து என்றுதான் நான் சொல்வேன். அவர்களை பாராட்டுவதே நம்முடைய கடமை. இருவரும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி பேரவை உறுப்பினராக, செனட் மெம்பராக இருக்காங்க. அவங்கள பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அழைத்தவுடன் மனமோந்து வருகை தந்தார்கள். அவர்களை நம்முடைய பேராசிரியர் ராயப்பன் முறைப்படி வரவேற்பார். இப்பொழுது வரவேற்புரை.
தேவேந்திர வேளாளர் சொந்தங்கள், இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த பாராட்டு விழாவானது இருபெரும் மணி மகுடங்களுக்கு நாம் இன்றைய பாராட்டு விழா வைத்திருக்கின்றோம். மிகப்பெரிய நம்ம தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள், இருபெரு துறையின் ஜாம்பவான்கள், வல்லவர்கள், அவர்களுடைய துறையில் சாதித்து காட்டியவர்கள், சாதித்துக் கொண்டிருப்பவர்கள். இவர்களை நமது தேவேந்திரகுல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இருகரம் கூப்பி முதலாவதாக திருமிகு வழக்கறிஞர் தாலைமுத்தரசு அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். மருத்துவர் ஐயா PS Nagendran அவர்களை தேவகி மருத்துவமனையின் மேனேஜிங் டைரக்டர் அவர்களை நமது தேவேந்திரகுல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அத்தோடு அனைத்து பெரியவர்கள், சொந்தங்கள், அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற சமூக சிந்தனையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி இந்த குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்களை பற்றி அறிமுகம் செய்வது, அவர்களின் சிறப்பை பற்றி எடுத்துரைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
நான் வேலை செய்யும் கல்லூரி பேராசிரியர்களாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவர்களை பற்றி நிறைய நிகழ்வுகளை, அவர்களுடைய செயல்பாடுகளை அதிகப்படியாக என்னுடைய செவிகளுக்கும் நான் அறிய தருகிறேன். அவருடைய நிறைவாக நிறையவே இருக்குது சொல்லணும்னா, தயவுசெய்து கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். நிறையவே இருக்குது அவரை பற்றி நான் பேசுறதுக்கு. அவருக்கு சிறப்பு செய்வதனால் அவரை பற்றி நம்ம இந்த நேரத்தில் பேச வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். மருத்துவர் நாகேந்திரன் ஐயா அவர்கள் தன்னலம் கருதாத மருத்துவ மாமேதை. ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து சாதாரண எந்த பெரிய பின்பலமும் இல்லாத ஒரு சாதாரண ஆசிரியர்களுக்கு தவ புதல்வனாக பிறந்து இந்த உயரத்தை சாதனைகளை அடைந்திருக்கிறார் என்றால் அவருடைய முயற்சி மட்டுமே. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள், அவர்களை வளரவிடாம பண்றதுல நெருக்கடிகள், போராட்டங்கள் மற்ற சமூகத்தை விட நம்மளுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதையே நம்ம தடைகளையே தாண்டி வெற்றி படுகளாக்கி மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் மிகவும் பெருமையாக இருக்கிறது. மருத்துவர் சொந்த ஊர் கெங்குவார்பட்டி, திண்டுக்கல் மாவட்டமாக இருந்தாலும் இவருடைய தந்தையார் திருமுகு சங்கிலி அரசு பள்ளி தலைமை ஆசிரியராக மதுரைக்கு அருகில் உள்ள அச்சம்பட்டியில் பணியாற்றி அப்பள்ளியில் ஓய்வு பெற்றார். நம் சமூகத்தின் முதல் முதலாக இவர் தமிழக நல்லாசிரியராக, இவருடைய தந்தையார் நல்லாசிரியராக தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர், மிகப்பெரிய பெருமைக்குரியவர், குடும்பத்திலிருந்து வந்தவர். அவ்வாறே இவரின் தாயார் திருமதி ஜெபபாக்கியம் அரசு பள்ளி ஆசிரியை பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். மருத்துவர் நாகேந்திரன் அவர்கள் 1985ஆம் ஆண்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்று 1986ஆம் ஆண்டு மேற்படிப்புக்காக லண்டன் சென்று பயின்று 1990ஆம் ஆண்டு, அனைவரும் நம்ம கைதட்டிய பாராட்டு. ஏன்னா அந்த காலத்துல நம்ம லண்டன் சென்று படிப்பது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. அதே மாதிரி அந்த காலத்துல நம்ம மெரிட்ல ஸ்டான்லியில செலக்ட் ஆகி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. 1990ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பி வந்து 1991ஆம் ஆண்டு மருத்துவர் தேவகி அம்மாவை திருமணம் செய்து 1992ஆம் ஆண்டு மதுரையில் ஜெபம் மருத்துவமனையை தனது தாயார் பெயரில் துவங்கி மக்களுக்காக மருத்துவ பணிகள் 40 ஆண்டுகளாக குடும்ப நல மருத்துவராக பணிபுரிந்து வருகின்றார்.
1992 98ஆம் ஆண்டு தேவகி ஸ்கேன் சென்டரை துவங்கினார். அதனை அடுத்து அடுத்த ஆண்டுகளில் மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ பிரிவுகளை துவங்கி பொதுமக்களிடமும் மற்றும் மருத்துவர்களிடமும் நல்ல பெயரை பெற்றார். 2004ஆம் ஆண்டு ஏழை எளிய மக்களின் பயன்பாட்டிற்கு அரசு மருத்துவமனை கட்டணத்தை விட குறைவான கட்டணத்தில் சேவா ஸ்கேன், அனைவரும் கைத்தட்டலாம், சேவா ஸ்கேன் என்ற மையத்தை TN trust மூலமாக செயல்படுத்தினார். இவரது மருத்துவ சேவையின் பாராட்டி 2006ஆம் ஆண்டு தேவகி புற்றுநோய் மருத்துவமனையை நமது மேலாண் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. ஒரு சிறப்பு அம்சம். இந்தியாவின் தனியார் மருத்துவமனையை இந்திய ஜனாதிபதி அவர்கள் திறந்து வைக்கப்பட்டது. மருத்துவ உலகின் தனக்கென ஒரு முத்திரையை வைத்தவர். மேலாண் ஜனாதிபதி கலாம் அவர்கள் தேவகி மருத்துவமனைக்கு மனமகிழ்ச்சியுடன் 3 முறை விஜயம் செய்து பாராட்டி இருக்கிறார்கள். அதோடு பல திட்டங்களையும் தொடர்ந்து வைத்திருக்கிறார்கள். இது யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு, சிறப்பு. இதோடு இல்லாமல் வாழ்ந்த மற்றும் படித்த ஊருக்கு நன்றி கடனாக மதுரைக்கு அருகே தான் படித்து வளர்ந்த ஊரான அச்சம்பட்டி கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்திற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இந்தியாவின் சிறந்த கிராமம் என்ற விருதினை பாரத பிரதமர் அவர்களால் பெற்றுக் கொடுத்துள்ளார். மிக சிறப்பானது ஒரு பங்களிப்பு. மதுரையில் 500 கழிப்பறைகள் ஸ்வச் பாரத் திட்டத்தில் இணைந்து கட்டி கொடுத்துள்ளார். வருடந்தோறும் 50 அரசு பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு செலவு, நோட்டு புத்தகங்கள் வழங்குதல், அரசு மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குதல் மட்டுமல்லாமல் நமது தேவேந்திரகுல மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தாராளமாக செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு மணிமகுடமாக விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். தமிழக அரசு விருதுகள் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் சிறந்த மருத்துவ சேவைக்கான விருதுகளை கடந்த 18 வருடங்களாக தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் விருதுகள், தமிழக முதல்வர் விருது, தமிழக ஆளுநரின் விருதுகள் 3 முறை. கைதட்டி நம்ம வரவேற்கலாம், பாராட்டு சொல்லலாம். குடியரசுத் தலைவர்களின் பாராட்டுகள், பாரத பிரதமரின் பாராட்டுக்கள், தமிழக அரசின் சிறந்த மருத்துவர் விருது, தேசிய மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சிறந்த மருத்துவர் விருது, டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சிறந்த மருத்துவர் விருது, இந்திய மருத்துவ ஆணையத்தின் சிறந்த மருத்துவர் விருது, தமிழ்நாடு மருத்துவ சங்கத்தின் சிறந்த மருத்துவர் விருது. ஏன்னா விருதுகளே இதுக்கு பெருமை, இவர்களால் விருதுகளுக்கு பெருமை. விருதுகளின் மனிதர் என்றே சொல்லலாம், விருதுகளின் மருத்துவர் என்றே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. நமது சமூக பணிகள், மருத்துவ பணி, விருதுகள் மூலம், மருத்துவ பணியின் மூலமாக விருதுகள், பணி. மருத்துவரையா அவர்கள் மதுரை மருதங்குளத்தில் உள்ள நம்ம தேவேந்திர திருமண மண்டபம் கட்டுவதற்கு தாராளமாக பொருளுதவி செய்திருக்கிறார். அத்தோடு மதுரை சம்பக்குடியில் நமது உறவுகள் மாணவ மாணவிகள் தங்கி இலவசமாக கல்வி பயில போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இயங்கி வரும் மதுரை மீனாட்சி IAS அகாடமிக்கு தாராளமாக பொருளுதவி செய்திருக்கிறார். அடுத்தபடியாக சென்னை தாம்பரத்தில் கட்டி முடிக்கப்பட்டு இருக்கும் தேவேந்திர திருமண மண்டபத்திற்கு கட்டுமானத்திற்கு தேவையான பொருளாதார உதவி செய்திருக்கின்றார். வருடந்தோறும் 50 தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களின் பள்ளி மற்றும் கல்லூரி கட்டணங்களை செலுத்தி வருகிறார். இதற்கு எல்லாம் பெரிய மனசு இருக்க வேண்டும், அதுவும் இன்றைய மருத்துவ உலகில். அல்லும் பகலும் அயராத உழைத்து வருகின்ற நமது மருத்துவர் அவர்களுக்கு மருத்துவர் தேவகி அம்மா மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏன்னா வீட்டுக்காரம்மா சப்போர்ட் இல்லைன்னா எந்த உதவியும் செய்ய முடியாது, எந்த பொருளாதார உதவியும் எதுவுமே மூவ் ஆகாது, எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தாராள குணம் இவர்களுக்கு மிகவும் சப்போர்ட்டிவாக இருந்ததினால் இவ்வளவு இமாலய உயரத்தை தொட்டிருக்கிறார். அத்தோடு இவர்களுக்கு இரு மகன்கள், மருத்துவர் நவீன் MD RD, தென் இரண்டாவது மகன் மருத்துவர் ஜெய் பிரவீன் ஜெனரல் மெடிசன். இதற்கு மணிமகுடமாக மருமகள் ஆல்சோ டாக்டர்ஸ், மருத்துவர் கார்த்திகா நந்தினி MD, மருத்துவர் தியா பிரவீன் MD, இவர்களும் இவர்களைப் போல சிறப்பு மருத்துவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமூக அக்கறையோடு தந்தையைப் போலவே பல்வேறு மருத்துவ பட்டங்கள், விருதுகள் மற்றும் தேசிய அளவில் பாராட்டுகள் பெற வேண்டும் என இவ்விழா குழுவினர் சார்பாக வாழ்த்துகின்றோம். இறுதியாக மருத்துவர் ச. நாகேந்திரன் அவர்கள் புற்றுநோய் ஆய்வின் உலகத்தின் சிறந்த மருத்துவராக வர வாழ்த்துகின்றோம். இந்த பாராட்டுகள் மூலமாக பாராட்டுகின்றோம். அத்தோடு இன்றைய பாராட்டுக்கு நோக்கமே இந்த ஆட்சி மன்ற குழு. இது யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு சிறப்பு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் உலக புகழ் பெற்ற பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் ஆட்சி மன்ற குழுவாக இவ்வளவு விருதுகள் எல்லாம் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவர், நெறியாளர், கல்வியாளர் இவர்களுக்கு இவ்வளவு சிறப்புகளோடு ஆட்சி மன்ற குழுவின் மணிமண்டபமாக அமைந்திருப்பது இந்த குழுவின் வாய்ப்பு.